இப்பயே ஒண்ணும் இல்லை. இந்த கிளாஸ் 3 மணி நேரம் கிளாஸ் எவ்வளவு கால்ஸ் வந்து பார்த்துருப்பீங்க, நீங்க கேட்டிருப்பீங்க, ரைட்? எஸ். ஒரு விஷயம் நான் சொல்ல வந்தது என்னன்னா, இதுல என்ன நுணுக்கம் இருக்குங்கிறத நான் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் பிராக்டிஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடைசியா ஒரு ஹாஃப் அன் அவர் நம்ம பிராக்டிஸ் பண்ணோம்ல, அது கொஞ்சம் கஷ்டமா இருந்த மாதிரி இருந்தது. ஆனா உங்களுக்கு இதுவே அவர் சொல்ல வர்றாரு எனக்கு புரியுது, நம்ம வந்து நம்ம தப்பா பண்ணாம கரெக்டா பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வருதா? பிராக்டிஸ் பண்ணா பண்ணிடலாம் நம்பிக்கை வருதா? நம்பிக்கை வருதா?
வருது சார், வருது சார்.
வருது வருது சார்.
வருது சார்.
நிச்சயமா வருது sir.
Sure sir, sure.
இதை தாண்டி என்கிட்ட நீங்க பேசணும், எனக்கு சப்போர்ட் வேணும்னா I am always there to help you, always there.
வருது சார்.
ஆனா இந்த ஒரு 6 மணி நேரத்துல ஆங்கிலத்தை நீங்க பாக்குற பார்வையை நான் மாத்தி விட்டேன்னா அதுவே என்னோட வெற்றி அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நிச்சயம் இந்த புரிதல், நான் சொல்றது இது ஒரே ஒரு வார்த்தை தான். ஒண்ணு அண்டர்ஸ்டாண்டிங், அது நான் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணேன். இன்னொன்னு உங்க சைட்ல இருந்து வர வேண்டியது சின்சியாரிட்டி, உங்கள்கிட்ட இருந்து வர வேண்டியது ஒரு விஷயம் இது.
Sure sir.
அவ்வளவு சின்சியரா நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா எனக்கு இது புரியல சார்னாக்கா நிச்சயம் நான் புரிய வைக்கிறேன். Okay, so it's already 1 o'clock. நான் இதுக்கப்புறம் ஒரு சண்டேல நீங்க வந்திருக்கீங்கன்னா எவ்வளவு முக்கியமா உங்களுக்கு இது படுதுன்னு எனக்கு தோணுது.
Okay
அந்த குரூப்பை விட்டு வெளியில போக வேண்டாம். நான் வந்து நிறைய அனுப்புவேன், don't worry.
சரி சார்.
உங்களுக்கு இதையும்
சார், அப்புறம் இன்னொரு question
Okay sir, thank you.
தாண்டி ஏதாவது சப்போர்ட் வேணும்னா எப்பயுமே என்னை அணுகலாம்.
சார்.
You can
sir, ஒரு கொஸ்டின்.
Okay
சொல்லுங்க.
இதுக்கு அடுத்து இப்ப 2 டேஸ் ப்ரோக்ராம் வச்சிருக்கீங்களா, இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் என்ன சார்?
இந்த ஸ்டேஜ் இதை பிராக்டிஸ் பண்றதுதான் ஸ்டேஜ். இத அதாவது நம்ம பேசிக்கா தப்பு பண்ண வாய்ப்பு இருக்குங்கிறத இப்ப சொன்னோம்.
இல்ல இல்ல,
ஒண்ணும் இல்லை, இப்ப கடைசி ஹாஃப் அன் அவர் பண்ணோம்ல, கடைசி ஹாஃப் அன் அவர் பண்ணது ஒரு 10 மணி நேரம் பண்ணீங்கன்னா எப்படி இருக்கும்?
ம்,
கடைசி ஹாஃப் அன் அவர் பண்ணீங்க இல்லையா, இப்ப பேஸ் எல்லாமே வந்துருச்சு.
அதான் அதான்.
தப்பு தெரியும்னு தெரியுது, ஒண்ணும் கிடையாது. ஒரே ஒரு வாட்டி ஃபிளைட் ஓட்டிருக்கோம், ஒரு வாட்டி ஃபிளைட் ஓட்டிட்டோம். ஆனா அந்த ஒரு வாட்டி பத்தாது. நீங்க வந்து ஒரு 10 வாட்டி 15 வாட்டி ஃபிளைட் ஓட்டுறோம், அவ்வளவுதான். ஆனா ஃபிளைட் ஓட்டுறதோட கண்ட்ரோல்ஸ்ல இருந்து எல்லாமே இப்ப பக்காவா தெரிஞ்சுட்டீங்க. கொஞ்சம் ஸ்லிப் ஆனாலும் போச்சுங்கிறது நமக்கு தெரியும், நமக்கு தெரியும். ஆனா அதே சமயத்துல ஒரு சின்ன வட்டம் தான் அது, இது ஒரு பெரிய வட்டமே கிடையாது. ஒரு நல்ல நியூஸ் என்ன தெரியுங்களா?
okay sir.
ஆல்மோஸ்ட் நீங்க கத்துக்க வேண்டியதெல்லாம் கத்துக்கிட்டீங்க. சும்மா ரிப்பீட் தான் பண்ணணும். இந்த ரிப்பீட் பண்றப்ப கவனமா இருக்கணும். சரி, இப்ப பாருங்க, நான் பாருங்க, நான் கவனித்தேன், நான் கவனித்தேன்.
சரி.
நல்லா பாருங்க, கவனித்தேன்,
I notice.
I listen.
I
நான்
I listen.
notice.
கவனிக்கப்பட்டேன். நல்லா பாருங்க, நான் கவனிக்கப்பட்டேன். இந்த விஷயத்தை
I was listen.
I was noticed.
பாருங்க, I notice போடுங்க, ஐ நோட்டீஸ், நான் கவனித்தேன். I was notice, வேற யாரோ என்ன நோட் பண்ணாங்க, வேற யாரோ. அவ்வளவு பெரிய ஒரு விஷயம். ரெண்டுமே பாஸ்ட் டென்ஸ்ங்கிறதுனால ஒரே மீனிங் கிடையாது, ஆப்போசிட் மீனிங். அந்த வாசம் உள்ள போடுறதுனால இப்ப பாருங்க, இதுல 20 இது வருது. நீங்க சப்ஜெக்டை மாத்தாம, நீங்க மாத்தாம இதை மாத்த முடியாது, இதை மாத்தாம சப்ஜெக்டை மாத்த முடியாது. எல்லாமே ஒண்ணுக்கு ஒண்ணு இன்டர்லாக் ஆகுது.
நீங்க ஃபர்ஸ்ட் இந்த நோட்ஸ் எல்லாம் படிங்க, உள்ள கொண்டு வாங்க. அதுக்கப்புறம் இந்த பார்ட் மட்டும் எனக்கு புரியல அப்படின்னு நீங்க சொல்லுங்க. நீங்க புரிஞ்சதுன்னா உங்களால பேசிட முடியும். இந்த பார்ட் மட்டும் எனக்கு புரியலன்னு சொல்லுங்க, I will help you with that. எனக்கு எதுவுமே புரியல, நீங்க 2 6 மணி நேரம் அப்படி ஒரு வாய்ப்பே இல்லை, அப்படி சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்ப என்னன்னா we will do this. ஏதாவது ஒரு ஸ்பெஷல் உங்களுக்கு இது வேணும்னா நான் I am ready to help you. அதனாலதான் நீங்க அந்த குரூப்ல விட்டு நீங்க போக வேண்டாம்னு சொல்றது அதான். நீங்க அந்த நம்பர் வச்சுங்க, என்னை கூப்பிடுங்க. என்ன பிடிக்க முடியலன்னா சந்தியா வழியா என்ன பிடிச்சிடலாம். சுபான்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, அந்த நம்பர் இருக்கும், அவங்க வழியா என்ன பிடிச்சிடலாம். Don't worry.
Sir ஒரு சின்ன இது சார், உங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சொல்லுங்க. நான் வந்து ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் கிராஜுவேட், NIT திருச்சியிலேருந்து 1989 to 93, 89லேருந்து 93 வரணும். ஆங்கிலத்தின் மேல உள்ள ஈடுபாட்டால கடைசி ஒரு 15 வருஷமா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் பெருசா அந்த ஒர்க்கெல்லாம் பண்ணாம ஆங்கில பயிற்சியில ஈடுபடுறேன். யூனிவர்சிட்டி ஆஃப் கேம்பிரிட்ஜோட ஒரு டைப் வச்சிருக்கோம். நான் 1971 பார்ன், ஆல்ரெடி 53 வயசு ஆயிடுச்சு. 1971 பார்ன், இன்ஜினியரிங் முடிச்சேன். இன்ஜினியரிங் முடிச்சு ஒரு 15 இயர்ஸ் அமெரிக்கால இருந்தேன். அதுக்கு முன்னாடி எனக்கு ஆங்கிலம் மேல தமிழ் மேல ரொம்ப ஆர்வம். தமிழ் ஆங்கிலம் ரெண்டு மொழி மேலேயும் ரொம்ப ஆர்வம். ஸோ அங்க போனதுக்கு அப்புறம் அவங்க ஆங்கிலம் பேசுறது எனக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது. யூகே இங்கிலீஷ்லயே பழகிட்டு யூஎஸ்ஏ இங்கிலீஷ் கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது. தவிர எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. தமிழ் மேல உள்ள ஆர்வம் அது வந்து வரணும் அப்படின்னு தமிழ்நாட்டுக்கு திருப்பி இங்க வந்தாச்சு. ஸோ தமிழையும் ஆங்கிலத்தையும் கனெக்ட் பண்ணி ஏதாவது பண்ணலாங்கிறப்ப யூனிவர்சிட்டி ஆஃப் கேம்பிரிட்ஜில் ஒரு டைப் பண்ணோம். கோயம்புத்தூரோட ஃபேஸ் நான். அங்கே யூனிவர்சிட்டி ஆஃப் கேம்பிரிட்ஜ் ஒரு 6 எக்ஸாம் நடத்துறாங்க. இன்ஃபேக்ட் 8 எக்ஸாம் டோட்டலா. இங்கிலீஷ் ஸ்பீக்கிங், ரீடிங், ரைட்டிங், லிசனிங்க்கு அவங்களோட டைப் பண்ணிட்டு லாஸ்ட் 12 வருஷம் 13 வருஷமா யூனிவர்சிட்டி ஆஃப் கேம்பிரிட்ஜோட எக்ஸாமுக்கு வந்து thousands of kids, school and college கிட்ஸுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி இதை வந்து நம்ம ஓவராலா எடுத்துட்டு போவோம். இந்த குறிப்பாக கொரோனாலாம் வந்தோடனே கோயம்புத்தூரை தாண்டி நம்ம போவோம்னு சொல்லி ஆன்லைன்ல ஒரு 4 இயர்ஸா தான் நம்ம இதை ட்ரை பண்றோம். லாஸ்ட் 2 இயர்ஸா தான் நம்ம ஆன்லைன்ல கோர்ஸ் கொடுக்குறோம். இந்த கோர்ஸ் வந்து குறிப்பா வந்து கொஞ்சம் அடல்ட்டு உள்ளவங்களுக்கு, கொஞ்சம் வயசு உள்ளவங்களுக்கு, அதே சமயத்துல ஆங்கிலம் அறிவு வேணும்னு ரொம்ப தேவையா உள்ளவங்களுக்காக இந்த ஆன்லைன் கோர்ஸ் வந்து பண்ணலான்னு பண்ணோம். ஒரு 4-5 பேட்ச் போட்டேன். அப்புறம் தான் தோணுச்சு 30 மணி நேரம் 40 மணி நேரம் கோர்ஸ் கொடுக்குறப்ப என்ன ஆகுதுன்னா பாதி வேற வர்றாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு பயங்கரமான ஒர்க் லோடு, ஃபேமிலி லோடு இதெல்லாம் வந்து விட்டு போறாங்க. நான் என்ன நினைச்சேன்னா 6 மணி நேரம் கொடுப்போம், ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் கோரை கொடுத்துருவோம். இதுக்கப்புறம் வர்றவங்க நம்ம விருப்பப்பட்டு எனக்கு பேசியே ஆகணும்னு வர்றவங்க இன்னொரு 8 மணி நேரமோ 10 மணி நேரமோ அவங்களுக்கு ஒன்லி இது. அப்ப ஸ்ட்ரக்சர் எடுக்க மாட்டேன், பேசதான் செய்யும், பேசிக்கிட்டே இருக்கும்.
ஒரு வார்த்தை மாறினா இப்படி மாறுதா மீனிங் அப்படிங்கிற உணர்வு அவங்களுக்கு வரணும். இது எவ்வளவு பெரிய விஷயங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஒரு வார்த்தை மாறுறதுனால மீனிங் மாறுது. ஏன்னா ஆங்கிலத்துக்கே உரித்தானது. ஏன்னா ஒரே வார்த்தைக்கு அத்தனை மீனிங் வச்சிருக்காங்க. அப்ப ஒரே வார்த்தைக்கு அத்தனை மீனிங் வச்சப்ப பக்கத்து வேர்டு மாறினா இந்த வேர்டு இந்த 6 வார்த்தை பாருங்க, கோனா 6 மீனிங் இருக்குல்ல, 6 மீனிங் இருக்குல்ல. இப்ப ஐக்கு போட்டா கோ வேற மீனிங் வருது, விக்கு போட்டா வருது. ஆனா இப்ப தமிழ்ல வேற மீனிங் வருது இல்ல, இங்கிலீஷ்ல வேற மீனிங் வர மாட்டேங்குது பாத்தீங்களா? ஆனா வேற மீனிங்கா நீங்க நினைச்சுக்கணும். வீன்னு போட்டா போறோம்னு தான் சொல்லணும். அப்ப எவ்வளவு பெரிய ஒரு விஷயம், எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் டிஸ்கனெக்டா இருக்கு தமிழுக்கும் இங்கிலீஷுக்கும். இதை வெளியில எடுத்துட்டு போனாலே போதும், ரொம்ப ஈஸியா நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ரைட்? ஹோமோனிம் ஹோமோபோன் அதெல்லாம் விடுங்க. சும்மா ஒரு வார்த்தை, சும்மா ஒரு வார்த்தை டாக்குடுன்னா, டாக்குடுன்னா பேசினேன்னு டாக்குடு தான், பேசியும் தான், பேசனாலும் டாக்குடு தான், பேசப்பட்டனாலும் டாக்குடு தான். ஒரே வார்த்தைக்கு இத்தனை மீனிங்க. கோனா போகிறேன்னாலும் கோ தான், போகிறோம்னாலும் கோ தான், போகிறாய்னாலும் கோ தான். அப்ப இந்த ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்துட்டு போனா போதும். இதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டா போதும். நான் பார்த்த வரையிலும் ஆங்கிலத்துல இதுதான் தமிழுக்கும் ஆங்கிலத்துக்கும் ஒரு பெரிய டிஸ்டன்ஸை கீப் அப் பண்ணுங்க, ஒரு பெரிய இடைவெளியை கிரியேட் பண்ணது வந்து இதுதான். 26 லெட்டரு, இது 247 லெட்டரு, 10 மடங்கு அதிகம், 10 மடங்கு அதிகம் உள்ள வார்த்தைகள் இருக்கு. அப்ப 10 மடங்கு குறைச்ச உள்ள வார்த்தை ஒரே வார்த்தைக்கு அத்தனை மீனிங்கா.
போடு பாஸ் பண்ணு.
கெட்டுன்னா பெறுதல், பெறுதல்னாலும் கெட்டு தான், கெட்டுனா கொண்டு வான்னாலும் கெட்டு தான், வச்சுக்கன்னாலும் கொண்டு கெட்டு தான். கெட்டுங்கிற வார்த்தைக்கு இத்தனை மீனிங்கா. ஆனா தமிழ்ல அவ்வளவு வேர்ட்ஸ் இருக்கு, ஆனா இங்கிலீஷ்ல ஒண்ணுதான் இருக்கு. So this is what it is. நான் பார்த்த வரையிலும் இந்த ஒன் டு மெனி ரிலேஷன்ஷிப் ஆங்கிலத்துல மட்டுமே பார்க்கக்கூடிய ஒரு இதுவா இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் நான் சொன்னதுதான் நம்பர் ஆஃப் லெட்டர்ஸ் குறைச்சேன், நம்பர் ஆஃப் வேர்ட்ஸ் ஃபார்ம் பண்றதும் அதனால அது குறைச்சேன். அதனால ஒரு வார்த்தையை மல்டிபிள் டைம்ஸ் நம்ம யூஸ் பண்றோம். ரைட்? இப்ப ஸ்விம்மிங்னா நீந்தி கொண்டு, ஸ்விம்மிங்னா நீந்துதல் அப்படின்னாலும் ஸ்விம்மிங் தான், நீந்தி கொண்டுனாலும் ஸ்விம்மிங் தான். ஸோ இந்த ஒரு அடிப்படையான ஒரு விஷயம் இதுதான். என்னை பத்தி சொல்றதுக்கு வேற எதுவும் இல்லை. பட் ஒண்ணு மட்டும் ஷுவர், உங்க ஆங்கிலத்துல பேசணும்னு இது பண்ணீங்கன்னா அதுக்குரிய டயத்தை கொடுங்க, அதுக்குரிய டயத்தை கொடுங்க, உங்களை பேச வச்சு காட்டுறேன். அதுக்கு எனக்கு நிறைய பேர் வருவாங்க, ரொம்ப ஒர்க் லோட்ல.